இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் மார்க்கு நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பத்து இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கரை பகுதிக்கும் சென்றார் மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர் அவரும் வழக்கம் போல் மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார் பரிசேர் அவரை அணுகி கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர் அவர் அவர்களிடம் மறுமொழியாக மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார் அவர்கள் மோசை மனவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள் அதற்கு இயேசு அவர்களிடம் உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார் படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான் இருவரும் ஒரே உடலாயிருப்பர் இனி அவர்கள் இருவர் அல்ல ஒரே உடல் எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார் பின்னர் வீட்டில் இதை மீண்டும் சீடர் அவரை கேட்டனர் இயேசு அவர்களை நோக்கி தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான் தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி